chennai மாநகராட்சி உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பாருங்கள், மழை, சரியான மழை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அண்ணா நகர் கடற்கரை இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த ராட்டனத்தூரி தெரியுது பார்த்தீங்களா? அதை தாண்டி தான் கடற்கரை இருக்குது. ஓவர் மழை இந்த பக்கம். ஏதாவது உங்கள் சைடில் எப்படி மழை இருக்குன்றது நம்ம வீடியோவை பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியான மழை, அதை காகமெல்லாம் பறந்துட்டுருக்கு. மழையில் கூட காக்கா பறக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. முன்ன பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் காமிச்சிருப்பேனே, கோழியெல்லாம் வந்து மழையில் பறந்துருக்கும், சரி மழையில் நனைஞ்சிருக்கும். பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் நம்ம மட்டும்தான் வீட்டுக்குள்ளாரையே இருக்கிறோம். சரி, என்ன பண்ணுறதுன்னு தெரில எனக்கும். அதனால் நான் வந்து வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ மழையிலேயே நான் வந்து வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கிறேன்னா, ஏன்னா நீங்கள் புரிஞ்சிக்கணும் இல்லையா, அதனால தான். கடல் சீற்றம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதை தாண்டி போக முடியாது. நடுவில் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வாய்க்காலெல்லாம் இருக்குது. இந்த வாய்க்காலெல்லாம் கடந்து போகணுன்னா ரொம்ப கஷ்டம். அது நான் அது வாய்க்கால் கிடையாது, ஆறுங்க, சாரி. அடுத்த வீடியோவில் நல்லா தெளிவாக போடுறேன் உங்களுக்கு.